Welcome to Athees palace. இந்த சம்மரில் என் கார்டனில் நான் அறுவடை செய்தவற்றையும் சமைச்சதையும் இதில் போடுறேன். நான் இந்த சம்மருக்கு பெருசாக வீட்டில் நிற்கல, அதால் இந்த முறை நிறைய செய்யலை. இருந்தாலும் கொஞ்சம் செய்தாலும் அது நிறைய வந்திருக்குது. அதைத்தான் இதில் காட்டுறேன். இவர் என்ற பிங்க் கரண்ட், இவருக்கு ரெண்டு வயசாகுது. சூப்பராக கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. ஆனால் அந்த ஹாலிடே போனபடியாக அந்த இலையிலையெல்லாம் பூச்சி அரிச்சிட்டுது. ஆனால் பழங்களில் எந்த சேட்டையும் பிடிக்கல. இது கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கிறபடியாக பழம் பிரச்சனை இல்லாமல் நிறைய பழம் பிடுங்கக்கூடியதாக இருந்தது. கொஞ்சமோ கூடவோ வீட்டில் வச்சு வளர்த்தெடுத்து பறிக்க இவ்வளோ ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்க எவ்வளோ வந்திருக்குதுண்டு. இதே மாதிரி இது வந்து அந்த பெருசாக இருக்கிற கேபேஜ் வந்து தானாக போன வருஷத்தான் இந்த அப்படியே நின்று விண்டருக்கு தப்பி இந்த வருஷம் வந்திருக்குது. அதை விட நிறைய நோக்கள் வச்சிருக்கிறேன், கேரட்ஸ் போட்டிருக்கிறேன், மற்றது வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஆனால் என்னென்னா கேரட்ஸ் நல்லா வந்தது, நோக்கில் அப்படியே ஸ்லக் சாப்பிட்டுட்டுது. பெரிய பெரிய நோக்கல் கிழங்குகள் வந்திருந்தது, ஆனால் ஸ்லக் சாப்பிட்டுட்டுது. அதால் அது பிரியோசனப்படையில்லை. அது தோட்டம் செய்கிறேன்டா நாங்கள் வீட்டிலையே நிற்க வேணும். வச்சுட்டு வச்சுட்டு வெளிக்கிட்டு ஓடினா அது க்ளீன் பண்ணி கவனிக்க இயலாது தானே. அப்போ பூச்சி தாக்கம் அதிகமாக வந்துடும். இங்கே பாருங்கோ அப்படி இருக்கும். இந்த இலையெல்லாம் இவ்வளவு சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன ஓட்டையும் இல்லாமல் சூப்பராக வந்திருந்தது. இதில் வந்து ஒரு நாலு இலை பிடுங்கினாலே ஒரு சுண்டலுக்கு காணும், அவ்வளோ பெருசாக இருந்தது. நீங்கள் பாருங்க, இதுதான் பிடுங்கினா ஒரு நேர சுண்டலுக்கு எனக்கு போதுமாக இருந்தது. இது வந்து ஸ்ட்ராபெரி நட்டு இருக்கிறேன், அது வருஷ வருஷம் வருது. டெய்ஸி பிள்ளை புல் சாப்பிட்றா, இன்னும் புல் வெட்டே இல்லை இந்த வீடியோட கேட்கல. அவள் மருந்து மருந்து மாதிரி புல் சாப்பிட்றா, விருப்பம் புல் சாப்பிட்றது. இங்கே பாருங்க, இது வந்து பேயர்ஸ். இது வந்து ஒரு வருஷம் போன வருஷம் நட்டது, இந்த வருஷம் நல்ல குருத்துகள் வந்து நல்லா பெருத்துட்டது. க பூ வருது, ஆனால் காய்க்குது இல்லை. அதுக்கு இன்னும் டைம் எடுக்குமென்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து கிரேப்ஸ். இதுவும் போன வருஷம் நட்டேன்னா சின்ன ஒரு துளிரோட கொண்டு வந்து நட்டது, அமேசானில் வாங்கினது. ஆனால் இந்த வருஷம் நல்லா இதை விட இப்போ இன்னும் பெருத்துட்டுது. இது ஒரு டூ மந்த்ஸுக்கு முதல் எடுத்த வீடியோ. இப்போ இன்னும் பெருசாக வளர்ந்துட்டுது, நல்லா இருக்குது. எப்போ காய்க்க போகுதுன்ட்டு தெரியல, சூப்பராக இருக்குது. இனி பந்தல் போட்டு அவரை பெருசாக்கி விடணும். இது வந்து கூஸ்பெரி நிற்கிற பாத்தியில் வெங்காயமும் போட்டு விட்டேன் நான். எல்லாம் நல்லா வருது பாருங்க. கூஸ்பெரி எவ்வளோ காய் காய்ச்சிருக்குண்டு. ஆனால் இதுக்கும் நான் ட்ராவலிங்கில் இருக்கேக்கில் இலையெல்லாம் பூச்சி அடிச்சிட்டுது. ஆனால் காயை தொட மாட்டேன், ஏன்னாடா அது காய் வந்து புளிப்பு சேர்ந்தபடியாக காய் பிரச்சனை. இங்கே பாருங்க, இப்போ பழுத்துட்டுது, எல்லாம் சிவப்பு பழமாக வரும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம். டெய்ஸி பிள்ளை என்னோட தான். நீங்கள் பாருங்க, வெங்காயம் எல்லாம் பூ வந்துட்டுது. இனி பிடுங்கி சுண்டல் செய்யணும். இங்கே பாருங்க காயெல்லாம்.
இந்த உருளைக்கிழங்குக்கு பின்னால் ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. இந்த முறை உருளைக்கிழங்குன்ட்டு பெருசாக போடையில் நான் சமைக்க அந்த முளை வாரத்தை கொண்டே கொண்டே அங்கே அங்கே தட்டும் தட்டன் நட்டு விட்டேன் நான். அதில் இருந்து வந்த கிழங்கு தான் இது. ஒரு நாள் என்ன செய்தேன்டா, நான் கட்லட் செய்வோம்ன்ட்டு டின் ஃபிஷ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி போட்டு பார்த்தா கிழங்கு இல்லை. அப்போ இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு யாருடனே ஓடுறதுன்னு நினச்சிட்டு நினைச்சேன், அடடா இந்த ஒரு மரத்தை இழுத்து பார்ப்போமேண்டு ஓடி போய் இழுத்தா எவ்வளவு காய் தெரியுமா, ஒன்றரை கிலோ இருந்தது. அப்போ எங்களோட வீட்டில் பிடிங்கி சாப்பிட எவ்வளோ ஒரு ஆசை, அதோட கட்லட் செய்தேன் நான். இது பாருங்க கேரட், இது இன்னும் ஒரு பாத்தியில் இருந்ததை எடுத்தேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் தான் என் சமையலுக்கு பாவிக்க நல்லா இருக்கும். இது பாருங்க பீன்ஸ், இது வந்து அந்த க்ரீன் பீஸ் மாதிரி பீன்ஸ். இது பிஞ்சில் பிடிங்கினா கறி வைக்கலாம், முத்த விட்டால் பீஸாக வருது. இதுவும் ஒரு கண்டு தான். இந்த முறை எனக்கு பெருசாக லேட்டாக போயிட்டுது, நான் நடவே அதில் பெருசாக நிறைய செய்யலை. ஆனால் சரியான காய், ஒன்றிலேயே நிறைய காய் வந்து கொண்டிருந்தது. சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து மர பீன்ஸ், அந்த மரத்தில் நின்று காய்க்கும். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. முத்தினா அதில் சீட்ஸ் தான் எடுத்து சமைக்கலாம். பிஞ்சில் சமைக்க நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் ஒரு கண்டுலேயே நிறைய ஒரு இதில் கணக்க காய்கள் வரும். இங்கே பாருங்க, அப்படியே அடுக்கி விட்ட மாதிரி வந்திருக்குது. இது வந்து ஆரம்ப அறுவடை. இப்படி ரெண்டு மூணு தரம் அறுவடை செய்து ஃபைனலாகவும் அறுவடை செய்து தோட்டத்தை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ குளிர் வந்துட்டுது, ஹீட்டர் போடவும் தொடங்கிட்டேன்.
வீட்டில் பிடுங்கின வெங்காயத்தாள் வெங்காயத்தண்டு எல்லாம் சேர்த்து நான் ஒரு கறி வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் இந்த கறி. அந்த கறிக்கு வந்து இப்போ நல்லெண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிட்டேன். கறிக்கு தேவையான அளவுக்கு நான் க்ரஷ் சில்லி பவுடர் போடுறேன். பவுடர் இல்லை, க்ரஷ் சில்லி எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவுக்கு போடுறேன். அது கொஞ்சம் பொரியட்டும். இதுக்கு வந்து வெங்காயம் போட தேவையில்லை, ஏன்னா வெங்காயத்தண்டு வெங்காயத்தாள் எல்லாம் சேர்த்து தானே எடுத்திருக்கிறேன். அதால் கார்லிக் போடுறேன். பச்சை மஞ்சள் இருக்குது, அது போடுறேன். அதுக்குள்ள எங்கட வீட்டில் விளைஞ்ச உருளைக்கிழங்கு. இது வந்து சின்ன கிழங்குக்கு தோல் எடுக்காமலும் பெரிய கிழங்குக்கு தோல் எடுத்தும் போட்டிருக்கிறேன். எல்லாமே சிவப்பு கிழங்கு தான். என்னதான் கடையில கிழங்கு மலி வந்தாலும் ஆனால் நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, அது சாதி டேஸ்டா இருக்குது. அந்த ஆர்கானிக் தானே வித்தியாசமான டேஸ்டா இருக்குது. எங்களோட வீட்டு பசலையில வளர்றது சூப்பரா இருக்குது. இதுக்குள்ள கொஞ்சமா உப்பும் சேர்க்கிறேன். இது பெருசா வதங்கணுமெண்டு இல்லை, ஒரு ஒன் மினிட்டுக்கு அந்த ஒயில்ல பிரண்டா காணும். இதுக்குள்ள அப்படியே நாங்க வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தால போட வேண்டியதுதான். இங்க பாருங்க, இதுக்குள்ள அந்த அடியில வந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வருது. அதுலதான் நான் வெங்காயம் போட இல்லை. தண்டு பூ இதழ் எல்லாம் சேர்த்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதுல மூடி வச்சா இதுல இருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியில கிழங்கு அவியும். சூப்பரான ஒரு பிரட்டல் கறி வரும்.
தனிய வெங்காய பூவண்டா நாங்கள் சுண்டல் வர செய்யலாம். இது இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்யக்க கறியாக வைக்க சூப்பராக இருக்கும். இவ்வளவு தான் கிழங்கு அடியில் இருக்கட்டும். இப்படியே இலைய மேலே விட்டு மூடி விடுவோம். நெருப்பு நல்ல லோ ஹீட்ல இருக்கட்டும். லோ ஹீட்ல இருந்தால் தான் அந்த வெங்காயத்தாள்ல இருந்து தண்ணி வந்து கிழங்கு அவியும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிட்டுது. என்ன நிலைமைன்னு திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, அந்த வேர்வை தண்ணியும் சேர்ந்து தண்ணி ஆயிட்டு. இங்கே பார்த்தீங்களா, அடியில் தண்ணி நிற்கிது. இதுக்காகத்தான் நல்ல மெல்லிய நெருப்பில் இப்படியே பிரட்டி பிரட்டி எடுக்கணும். கிழங்கு அவியும் வரைக்கும் இப்படி பிரட்டி எடுத்தா சரி. இங்கே பாருங்க, போட்டையில் எங்கே போயிட்டே தெரியல. கிழங்கு இன்னும் அவிஞ்சிட்டுது. கிழங்கும் இன்னும் கொஞ்சம் அவிய இருக்குது. இங்கே பாருங்க, கட் ஆகுது. கிட்டத்தட்ட அவிஞ்சிட்டுது. இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸுக்கு விடுவோம். கிழங்கு அவிஞ்சா சரி. இப்போ பாருங்க, சூப்பராக அவிஞ்சு வந்துட்டுது. கறி ரெடி ஆயிட்டு. இந்த நேரம் உப்பு உரைப்பு பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு உரைப்பு காணாதண்டா கொஞ்சம் மிளகாத்தூள் கறித்தூள் கொஞ்சம் போடுறா போடலாம். நான் போடல. மற்றது வந்து இதுக்குள்ள கடைசியாக ஒரு கொஞ்சமாக தேங்காய் பூ, ரொம்ப போடாதீங்க, ஒரு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு பிரட்டி விடுங்க. சூப்பர் கறியாக இருக்கும். தேங்காய் பூவை போட்டு பிரட்டினா காணும், பெருசாக அவியணுமெண்டு இல்லை. ஃப்ரெஷ் தேங்காய் பூ நல்லா இருக்கும். கறி முடிஞ்ச பிறகு மறக்காம கொஞ்சம் தேசிக்காய் விட்டு விடுங்க. எந்த கறியெல்லாம் எப்பவும் இந்த தேசிக்காய் இடம் வரும். தேசிக்காய் கொஞ்சம் லாஸ்டாக விடணும். அவ்வளவு தான் கறி ரெடி. அது வீட்டு வீட்டு எங்கட வீட்டு தோட்டத்து கறி என்னைக்கு அதில் டேஸ்டே ஒரு தனியாக இருக்கும். அதே நேரம் வீட்டில் வந்து எங்கட கார்டனில் பிடிங்கிறேன்னு சொன்னால் ஒரு கதையும் இருக்காது, கடை கடைன்னு சாப்பிடுவினா. கடையில் வாங்கினேன்டா தான் கொஞ்சமாக போடுங்கோ வேண்டாமண்டேன்னு சொல்ல பாப்பினோம். ஆனால் கார்டனில் பிடிங்கினேன்னு சொன்னால் எந்த கதையும் இருக்காது. எங்கட வீட்டு தோட்டத்து மரக்கறி என்று சாப்பிட்டுருவினோம்.
இப்போ இது வந்து நான் இந்த ஹாலிடே எல்லாம் முடித்து வந்த பிறகு ஃபைனலாக பிடுங் பிடுங்கின அறுவடை. இங்கே பாருங்க, எல்லா கேரட்ஸும் பிடுங்கிட்டேன். நல்லா குண்டு குண்டு கேரட்ஸ், உருண்டை உருண்டையாக பெரிய பெரிய கேரட்ஸ். அதில் நிறைய சிலாக் சாப்பிட்டுடுது. இது தப்பின கேரட்ஸ் தான் இவ்வளவு வந்திருக்குது. இதில் ஒரு அஞ்சாறு கேரட்ஸுக்கிட்ட சிலாக் என்ன இனிப்பு தானே எல்லாம் சாப்பிட்டுட்டினோம். நோக்கிலும் ஒரு பாதி கேரட்ஸும் சாப்பிட்னா உருளைக்கிழங்குல கூட சில பெரிய பெரிய கிழங்கெல்லாம் சாப்பிட்டுட்டுது. அது நான் நின்றிருந்தா தான் எல்லாம் பாதுகாத்துருக்கலாம். நாங்கள் இல்லாதபடியாக இதாக போயிட்டுது. இங்கே பாருங்க எவ்வளவு கேரட்ஸ் உண்டு. இப்படியே உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கும் எல்லாம் பிடுங்கி முடிச்சிட்டேன்னா இன்னும் கொஞ்சம் பிடுங்க இருக்குது. இதுவும் பெரிய பெரிய கிழங்காக விளைஞ்சிருக்குது. இதெல்லாம் விதைக்கிழங்கு இல்லை, நான் வீட்டு சமையலுக்கு வாங்கின கிழங்கை தான் போட்டேன் நான். இங்கே பாருங்க, எல்லாம் கழுவி துப்புரவாக்கி எடுத்துருக்கிறேன். என்ன சைஸ்ன்னு பாருங்க, ஒரு குட்டி தேங்காய் அளவுக்கு வந்திருக்கு கிழங்கு. அவ்வளோத்துக்கு உருண்டு இருக்குது.
நான் எங்களோட பக்கத்து வீட்டாக்களுக்கும் கொடுத்து நாங்களும் சமைச்சு நாங்கள். இப்போ இதில் வந்து நான் ஒரு கறி செய்ய போகிறேன், பீன்ஸ் பிரட்டல் கறி.
இப்போ எங்கட கார்டனில் பிடுங்கின பீன்ஸில் ஒரு கறி வைக்கிறதுக்கு நான் மண் சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விடுறேன். ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு, சும்மா அந்த அடியில் ஒரு ஒயில் தன்மை இருக்கிறதுக்காகத்தான் விடுறேன். மற்றபடி எண்ணெய் விடாட்டி கூட பரவாயில்லை. அதில் வந்து என்னட்ட இருக்கிற கருவேப்பிலையில கொஞ்சம் போடுறேன். அது கொஞ்சம் பழுதாயிட்டுது, வாடிட்டுது. மற்ற இதுக்குள்ள பாருங்க, கார்லிக், மஞ்சள், வெங்காயம் போடுறேன். நீங்கள் மஞ்சள், இது என்னடா பச்சை மஞ்சள் இருக்கிறபடியாக நான் பச்சை மஞ்சள் போடுறேன். உங்கள்கிட்ட மஞ்சள் பவு இல்லைன்னா மஞ்சள் பவுடர் போடுங்க. அவ்வளோதான். இதுக்குள்ள வந்து நான் இப்போ தேங்காய் பால் சேர்க்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து நான் பிடுங்கின Garden பீன்ஸில் பாருங்க, முத்தலா போனதெல்லாம் சீட்ஸ் எடுத்திருக்கிறேன். மற்றதை கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அந்த பீன்ஸை இதுக்குள்ள போடுறேன். போட்டுட்டு இப்போ பாருங்க, தேங்காய் பால் வந்து நல்ல கட்டி பாலாக இருக்குமே. ஆனால் இப்போ இந்த பால் கொஞ்சம் தடிப்பான பால். இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் சேர்க்கலாம். இல்லைன்னா நான் வந்து வெறும் தண்ணி சேர்க்க போகிறேன். இது அளவுக்கு இந்த காய் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கிறேன். ஏன்னா இந்த கட்டி பாலாக இருக்கிறபடியா இவ்வளவும் காணுமா, ஆக ரொம்ப தேவையில்லை. அதுக்குள்ள வந்து அளவுக்கு உப்பு போடுறேன். பிறகு உப்பு தேவைன்னா பிறகு பார்த்து கொள்ளலாம். இவ்வளவு தான். இப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டு மீடியம் ஹீட்டில் மூடி அவிய விடுவோம். சூப்பரான ஒரு கறி வரும். ரம்பையில இருந்தால் அதுக்கும் போடலாம். என்னட்ட ரம்பையில இல்லை. பாப்பம் எப்படி அவிகிறாரண்டு இங்க பாருங்க, தலை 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 தலைண்டு கொதிக்கிறார். நல்லா கரைஞ்சி வந்துட்டு அவிஞ்சு வந்துட்டுது. இனி மூடாம திறந்து வச்சுட்டு கொஞ்சம் பிரட்டலா வர இறக்க போறேன். பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரான கறி. இந்த நேரம் உப்பு பார்த்து கொள்ளணும். இதோ பாருங்கோ, சூப்பரா எங்கட Garden பீன்ஸ் பிரட்டல் ரெடி ஆயிட்டார். இதுக்கு என்ன செய்யணும், லாஸ்ட்ல கொஞ்சமா தேசிக்காய் விட்டுட்டேன். சூப்பர் கறி. இப்படி செய்து பாருங்க, சூப்பரா இருக்கும். நீங்க உரைப்பு தேவையண்டா பச்சை மிளகாய் போடலாம், நான் போடுறேன் இல்லை.